ஹாய், நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ டாக்ட்ரினல் இஷ்யூ, ஸோ உபதேசத்தை பற்றியது. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லலான் இருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ ஃபஸ்ட் பார்ப்போம்.
அல்லேலூயா. கர்த்தர் நம்ம மேல வச்ச கிருபை ரொம்ப பெருசு. எதுக்குங்க நம்ம மேல கிருபை வச்சிருக்கிறாரு? எதுக்கு நமக்கு கிருபை கொடுத்துருக்காருன்னா, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான். அதனால இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவம், இதுக்கப்புறம் செய்ய போற எல்லா பாவத்தையும் கிருபையா நமக்கு என்ன செஞ்சிருவாரு? மன்னிச்சிருவாரு. அதனால நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், எல்லாம் அவரோட கிருபை. ஆமென்.
இந்த வீடியோ எதுக்குன்னா, ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் டாக்டரினை அவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஸோ கிரிட்டிசைஸுங்கிறது கேலி பண்ணுறது இல்லை, பட் அது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுறது. ஸோ அதில் உள்ள தப்பை தான் சுட்டி காட்டுறதுக்காண்டி ஒரு கிளிப்பிங் அவங்களா மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் உள்ள நிறைய மிஸ்டேக்ஸ் தான் நான் இப்போ சொல்கிறேன்.
அல்லேலூயா. கர்த்தர் நம்ம மேல வச்ச கிருபை ரொம்ப பெருசு.
கர்த்தர் நம்ம மேலே வச்ச கிருபை பெருசு. சரி, அது உண்மைதான். கர்த்தருடைய கிருபை வேறு லெவலில். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால் மூச்சு கூட விட முடியாது. சரி,
எதுக்குங்க நம்ம மேல கிருபை வச்சிருக்கிறாரு? எதுக்கு நமக்கு கிருபை கொடுத்துருக்காருன்னா, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான். அதனால இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவம், இதுக்கப்புறம் செய்ய போற எல்லா பாவத்தையும் கிருபையா நமக்கு என்ன செஞ்சிருவாரு? மன்னிச்சிருவாரு. அதனால நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், எல்லாம் அவரோட கிருபை. ஆமென்.
ஸோ இது கிருபை உபதேசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கிருபை உபதேசம் கிடையாது. ஸோ இது வந்து கள்ள கிருபை உபதேசம் நான் சொல்லுவேன். Because it is not the doctrine of grace, it is false doctrine of grace. So doctrine of கிரேஸுங்கிறது இது கிடையாது. ஸோ இந்த டாக்ட்ரினோட பேர் வந்து ஆன்டியனாமலினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது தியாலஜிக்கல் டேர்ம் இது. ஸோ பேசிக்காக நான் ஃபஸ்ட்டு எதை சொல்லணும்னா, இது கிருபை உபதேசம் கிடையாது. ஸோ கிருபை உபதேசங்கிறது வந்து வேற, இது வந்து கள்ள கிருபை உபதேசம். ஸோ கிருபை உபதேசம் தவறு கிடையாது. ஸோ இந்த கள்ள கிருபை உபதேசம் தவறானது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மோகன்சி அங்கிள் வந்து இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பட் அவங்க எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியலை. அவங்க எந்த கான்டெக்ஸ்டில் அவங்க பேசுனாங்க அப்படின்னு தெரில. அவங்க கள்ள கிருபை உபதேசத்தை பற்றி பேசுகிறாங்களா இல்லை கிருபை உபதேசத்தை பற்றி பேசுகிறாங்களான்றது நமக்கு தெரில. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
எப்படி வேணாலும் இரு, கிருப கிருப கிருபன்னு ஏமாத்துகிற உபதேசம் வந்திருக்குது.
ஏமாத்திர உபதேசம் வந்திருக்கிறது அப்படின்னா. ஸோ ஆக்சுவலி ஏமாத்துற உபதேசம் தான். ஸோ இப்போ வந்து இது வந்து கள்ள கிருபை உபதேசத்தை அவர் கான்டெக்ஸ்டாக மீன் பண்ணுறாருன்னா, எஸ் it is, அது டிசப்ஷன் தான். இது வந்து ஏமாத்துற உபதேசம் தான். ஸோ ஆனால் இது வந்து உண்மையான கிருபை உபதேசத்தை அவர் கான்டெக்ஸ்டாக வச்சு பேசுகிறாரு அப்படின்னா, It is not correct. So இது கரெக்டான இது கிடையாது. ஏன்னா கிருபை உபதேசம் வந்து ஃபஸ்ட் செஞ்சுரியிலேருந்து. ஸோ நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா கிருபை உபதேசங்கிறது முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவத்துலேருந்தே வந்துக்கிட்டு தான் இருக்குது. So it is historical. So இப்போ வந்தது கிடையாது, அது முந்திலேருந்தே இருக்குது.
பாவத்தில் இருப்பதற்கு கிருபை கிடையாது. பாவம் செய்யாதபடி பாதுகாப்பதுதான் கிருபை.
இது ஒரு பாயிண்டில் இது வந்து கரெக்டு தான். ஸோ நான் இதை வந்து நான் கிரிட்டிக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, நான் எதை ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கிறேன்னா இந்த Westminster Confession of Faith, so கேட்டகிசம்னு சொல்லுவாங்க. ஸோ it is இது வந்து ஒரு beginner level of doctrine of grace. So கிருபை உபதேசத்தோட ஒரு யூகேஜி அப்படின்னு சொல்லலாம். கிருபை உபதேசங்கிறது ஒன்றும் இல்லை, பிப்ளிக்கல் இதுதான். ஸோ அதை கொஞ்சம் இப்போ நியூ பிலீவர்ஸ்க்குலாம் எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க? ஸோ அந்த வினாவிடை புத்தகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம தமிழில். இங்கிலீஷில் ஷார்ட்டர் கேட்டகிசம், லாங்கர் கேட்டகிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வெஸ்ட்மினிஸ்டர் ஷார்ட்டர் கேட்டகிசம். பாவம் செய்வதற்கு கிருபை கிடையாது. கண்டிப்பாக பாவம் செய்வதற்கு ஆண்டவர் மறிக்கலை, சரியா? ஸோ பாவத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு, yes, that is also right. So அதுவுமே கரெக்டு தான்.
நீ என்ன பாவம் வேணாலும் செய்ய, கிருபை பாதுகாக்கனா ஒரு நாள் அந்த கிருபை அது உங்களை விட்டு எடுக்கப்பட்டு போய்விடும்.
நீங்கள் என்ன பாவனாலும் செய்யலாம், கிருபை இருக்குது, என்ன பாவனாலும் செய்யுங்க, கிருபை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே. So it is not the doctrine of grace. இது கள்ள கிருபை உபதேசம், இது கிருபை உபதேசம் கிடையாது.
தப்பான உபதேசத்தை நம்பி கிருபை கிருபைன்னு இஷ்டப்படி பாவத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாயா?
ஸோ பாவத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாயா? ஸோ பாவத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா நம்ம ரட்சிக்கப்படவே இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு என்ன மீனிங்னா நம்ம கிருபைக்குள்ளேயே இல்லைன்னு அர்த்தம், நம்மகிட்ட கிருபையே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம பாவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா நம்ம கிருபைக்குள்ளேயே வரலன்னு அர்த்தம், நம்ம கிருபையே இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிநாமினலிசம். நான் சொன்ன மாதிரி
இந்த கிருபை பற்றி பேசுகிற ஊழியக்காரனை பரலோகத்திலே போய் சேருவானா என்பது நிச்சயம் இல்லை. தெரியுமா உனக்கு?
இந்த கிரேஸை பற்றி ப்ரீச் பண்ணுறவங்க பரலோகத்தில் நீங்கள் பார்க்க முடியுமா? அப்போ யாரை மீன் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.
பரிசுத்தம் ஆகிறதுக்கு தான் கிருபை கொடுத்துருக்கிறார். எஸ், அதுவுமே உண்மைதான். பரிசுத்தம் ஆகிறதுக்கு தான் நம்ம கிருபை இருக்குது. ஸோ கிருபைங்கிறது பாவத்தில் இருக்கிறது கரெக்டாக கிடையாது. ஸோ இப்போ என்னுடைய விளக்கத்தை நான் கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரே ஸ்டார்டிங்கில் இது இவன் கள்ள உபதேசம் பண்ணுறான், இவன் கிருபை உபதேசம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி எதுவும் ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுக்காதீங்க. ஜட்ஜ் பண்ணுறது கரெக்டு தான். பட் ஆனால் உங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் எதுலேருந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க? பிப்ளிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸில் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்களா, இல்லை உங்கள் பார்வையில் நான் எப்படி பேசிகிட்டு இருக்கேன் அதை வச்சு ஜட்ஜ் பண்ணுறீங்களா? ஸோ நம்ம எல்லாருமே விழுந்து போனவங்க தான். ஸோ நம்ம எப்பவுமே ஜட்ஜ் பண்ணுவோம். பட் வேதம் என்ன சொல்லுதுன்னா வேதத்தின் அடிப்படையில் நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மொதல் வீடியோவில் அந்த அண்ணன் பேசுகிறது வந்து கிருபை உபதேசம் கிடையாது. அது வந்து கள்ள கிருபை உபதேசம். அதை வந்து ஆன்டிநாமினலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. It is absence of law. So ரெண்டாவது அங்கிள் எதை மீன் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க வந்து உண்மையான கிருபை உபதேசத்தை மீன் பண்ணாங்கன்னா அங்கிள் is wrong. But அவங்க வந்து கள்ள கிருபை உபதேசத்தை தான் மீன் பண்ணுறாங்க, that means antinomianism. So அதுதான் மீன் பண்ணுறாங்கன்னா அங்கிள் is correct. ஓகேவா? Because biblical அதுதான். ஸோ இப்போ ஆன்டி நாமினலிசம்னா என்னது, எது கிருபை உபதேசம் கிடையாது அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த அண்ணன் சொன்னாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ மெயின் திங், கிருபை பாவம் செய்யறதுக்கு கிடையாது அப்படின்னு, பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்மளை பாதுகாக்கிறது தான் கிருபை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. நம்மளால இருக்க முடியாது. ஸோ அப்படி நம்ம வந்து பாவம் செய்கிறோம், செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளே நம்மளை வஞ்சிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். 1 யோவான் 1:9 நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவராக இருக்கும். ஸோ நம்ம பாவம் செய்யாமல் இருக்க முடியாது. ஸோ இன்னொரு ஒரு மெயின் திங் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கிருபை இருக்குது அதனால நான் பாவம் செய்கிறேன், கிருபை இருக்குது அதனால நான் பாவம் செய்கிறேன், டெலிபரேட் சின் அப்படின்னு சொல்லுவாங்க. டெலிபரேட் சின் அல்ல, துணிகரமான பாவங்கள். துணிகரமான பாவங்கள். நம்ம துணிகரமாக பாவம் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாம், நம்ம துணிகரமாக நிறைய பாவங்கள் பண்ணுறோம். ஆனால் அதுலேருந்து நம்ம எழும்பி வரோம். அதில் தான் இருக்குது கிருபை உபதேசம். ஸோ கிருபைங்கிறது பாவம் செய்யாமல் நீ வந்து பர்ஃபெக்டாக இருப்ப, நீ வந்து பாவமே செய்ய மாட்ட அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ விழும்போது நம்மளை எழுப்பி விடுறது அந்த கிருபை. ஸோ கிருபை உபதேசங்கிறது இதுதான். நீ விழுந்தா எழுப்பி விடுறதுக்கு அந்த கிருபை இருக்கு. ஸோ அதனால நீ ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு ஓடு, ஜாலியாக நீ பாட்டுக்கு ஓடு. கீழே விழுந்துட்டியா, ஏன் விழுந்த, எதுக்கு விழுந்த, என்ன பிரச்சனையில விழுந்த, என்ன காரணத்தினால விழுந்த, அதை கத்துக்கோ. கத்துட்டு திருப்பி அதுல இருந்து விழாத, அதை விழாத, நான் எழுப்பி விடுறேன். ஸோ அதுதான் கிருபை. ஸோ கிருபை இருக்கு, அதனால நான் ஜாலியாக ஓடுவேன் ஆண்டவருடைய பாதையில. So that is doctrine of grace. But கிருபை இருக்கு அதனால நான் விழுந்துட்டே இருப்பேன், விழுந்துட்டே இருப்பேன். அப்போ உன்னுடைய மோட்டிவ் என்னது, உன்னுடைய டிலைட் எதுல இருக்கு? ஓடுறதுல இருக்கா, விழுறதுல இருக்குதா? விழுறதுல இருக்குதா, ஓடுறதுல இருக்குதா? ஸோ விழுறதுல இருக்கு அப்படின்னா அவன் கிறிஸ்டியனே கிடையாது, அவன் ரட்சிக்கப்படவே இல்லைன்னு அர்த்தம். ஸோ லாஸ்ட்டாக ஒரே ஒரு இந்த கான்செப்ட் மட்டும் சொல்றேன். நீதிமானாக்கப்படுதல், பரிசுத்தமாக்கப்படுதல். ஸோ ஜஸ்டிஃபிகேஷன், சாங்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க தியாலஜிக்கல் டேர்ம்ஸில். ஸோ ஜஸ்டிஃபிகேஷனுங்கிறது நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய நீதி, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த நீதி நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால நம்ம நீதிமானாக்கப்படுறோம். ஸோ விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கப்படுவார். ஸோ நம்ம அவர் மேலே விசுவாசம் வைக்கும் போது அவருடைய நீதி நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம நீதி கிடையாது, நம்மளுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கு கந்தைகளைப் போல இருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நம்ம பைபிள் ரெஃபரன்ஸ்லாம் நான் வேற ஏதாவது வீடியோவில் கொடுப்பேன்.
ஸோ நம்ம நீதியில நம்மளால் நீதிமான் ஆக்க முடியாது. ஸோ தேவனுடைய நீதி, அதான் இயேசு கிறிஸ்து நமக்காக வாழ்ந்தாரு, அவருடைய நீதினால நம்ம நீதிமானாக்கப்படுகிறோம். ஸோ பரிசுத்தமாக்கப்படுகிறோம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல. ஸோ ஆனால் it is growing in sanctification, growing in holiness. அதான் பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அநீதி செய்கிறவன் இன்னும் அநீதி செய்யட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் ஜஸ்டிஃபிகேஷன், நீதிமானாக்கப்படுதல் அப்படிங்கிறது ஃபவுண்டேஷன். சரியா? ஃபவுண்டேஷன் எப்படியா சொல்லுவாங்க. சாங்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பரிசுத்தமாக்கப்படுதல். ஒரு லேயர் ஆண்டவர் போட்டாரு ஆல்ரெடி, ஆனால் அதுக்கு மேலே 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 நம்ம தான் கட்டிட்டு போகணும். ஸோ ஆண்டவருடைய கிருபை இருக்குது, ஆண்டவருடைய கிருபையோ வச்சு நம்மளும் it is two way, two வேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜஸ்டிஃபிகேஷனுங்கிறது நீதிமானாக்கப்படுதல் வந்து simple, it's grace alone, it's work of God. So அது மோனோஜெசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கிள் ஆக்ட், சிங்கிள் எனர்ஜி, ஆண்டவரால் மட்டும்தான். ஆனால் சாங்டிஃபிகேஷனுங்கிறது நம்மளோடதும் இருக்குது, அவருடைய பார்ட்டும் இருக்குது. ஸோ அது ரெண்டுமே போய் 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 அப்படியே போய் கடைசியில் நம்ம வந்து இயேசுவை போல மாறுவோம். ஸோ நம்ம எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோம், எதற்காக கிருபை கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்காக அல்ல. ரோமர் 8:27 நினைக்கிறேன், 8 நம்ம கிறிஸ்துவை போல மாறுகிறதற்கு தான் நமக்கு கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கிருபை உபதேசமும் இதை தான் சொல்லுது. ஸோ அவங்க பண்றதுனால கிருபை உபதேசம் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு கிருபை உபதேசம் என்னன்னே தெரியலை. ஸோ யாரோ சொல்றாங்க, அதனால அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இது கிருபை உபதேசம் கிடையாது, இது கள்ள கிருபை உபதேசம். ஸோ இன்னொன்று நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, நம்ம துணிகரமாக பாவம் செய்கிறோமா? ஆமாம், சில டைம் நம்ம பண்ண தான் செய்வோம். சில டைம் நம்ம விழுவோம், ஏந்திப்போம். நம்ம தப்புன்னு தெரிஞ்சு, இது பாவம்னு தெரிஞ்சு நம்ம பண்ணுவோம். That is human nature. நம்ம விழுந்து போன ஜனங்கள் நம்ம பண்ண தான் செய்வோம். நம்ம பர்ஃபெக்ட் கிடையாது. So we are still imperfect, but by the grace of God we are loved by the perfect. So God is perfect. So ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறாருன்னா அதற்கு காரணம் அவருடைய கிருபை மட்டும்தான். இதுதான் கிருபை உபதேசம். ஸோ நம்ம சைட்ல இருந்து ஒன்றும் கிடையாது. We all are sinners, அவர் நம்ம பாவியல். ஸோ நான் கிருபை உபதேசத்துல இருந்து சில கோட்பாடுகளை மட்டும் நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இருக்கிறோம்னா, பாவத்துல மறிச்சு கிடக்குறோம். ஸோ பாவத்துல மறிச்சு கிடக்கும் போது we are like, இங்கிலீஷ்ல சூப்பராக இருக்கும், ஆனால் தமிழ்ல நான் டிரான்ஸ்லேட் பண்ண, செத்து போன போனோம், அழுகி போற போனோம் நம்ம பாவத்துல, சரியா? நம்ம செத்து போய் கிடக்குறோம். So it is by the grace of God, gospel யாரோ நம்ம ப்ரீச் பண்ணும்போது த ஹோலி ஸ்பிரிட், ஸோ ஆண்டவருடைய கிரேஸ்னால, தேவனுடைய கிருபைனால நமக்கு உயிர் கிடைக்குது. ஸோ அந்த செத்து போன போனா, அழுகி கொண்டிருக்கிற போனத்துக்கு உயிர் கிடைக்குது, சரியா? ஸோ இப்போ அவன் எந்திக்கிறான். எந்திரிச்சா மட்டும் போதுமா? அவனுக்கு எனர்ஜி கொடுக்கணும். அவனுக்கு சாப்பாடு, சாப்பாடு மீன்ஸ் ஒரு செத்த பணத்தை வந்து திடீர்னு உயிர் தெழுந்துட்டு அவன் நடனா நடக்க முடியுமா? நடக்க முடியாது. அதுக்கு எனர்ஜி வேணும். So that is the grace of, that is also the grace of God, that is power of Holy Spirit. So அந்த பரிசுத்த ஆவியானவருடைய தமிழ் எப்படி சொல்கிறது, சக்தி சக்தி சொல்லக்கூடாது, ஒரு பவர், ஓகேவா? ஸோ அவங்க நடக்க ஆரம்பிக்கிறான், விழதான் செய்வான், அப்பப்போ விழுவான், அப்பப்போ விழுவான், அப்பப்போ எந்திப்பான், அப்பப்போ. But we are have to run the race. So நமக்குன்னு ஒரு போராட்டம் இருக்குதா சார்? போராட்டம் இல்லை, அது ரேஸுக்கு என்ன சொல்லுவாங்க, ரேஸ் இருக்குது, நம்ம ஓடணும், நம்ம ஓடணும். ஆனால் அப்பப்போ நம்ம விழுவோம், தெரிஞ்சே விழுவோம் சில டைம். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், நம்ம பாவத்தில் விழவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கிறிஸ்தவன் பாவம் செய்ய முடியுமா அப்படின்னா, yes, he can and he may. சில டைம் அவன் பாவம் செய்வான், அவன் தெரிஞ்சே செய்வான், அவன் வேணும்னே செய்வான். பட் ஆனால் கிறிஸ்தவன் பாவத்தில் வாழ மாட்டான், அதுதான் முக்கியம். ஸோ பாவத்தில் அவனால் மரிக்க முடியாது. பாவத்துக்கு மரித்த நான் இனி அதிலே உயிர் திருப்பது எப்படி? So once we are dead in sin, but now we are alive to God. So ஆண்டவர் நம்மளை ரெசரக்ட் பண்ணிட்டாரு. அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாவத்தில் செத்து கிடக்குறோம், then God by his grace. So it is the doctrine of grace, it is alone his grace. So அவருடைய கிருபையினால மட்டுமே நம்ம வந்து உயிர் தள்ளப்படுறோம். உயிர் தள்ளப்படும் போது நம்மளுடைய நேச்சர் மாறும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாவத்தை வந்து அப்படி தண்ணி மாதிரி குடிச்சிட்டே இருப்போம், நமக்கு ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி. அதை வந்து எவனும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளே திருடி தின்றுவோம். இப்போ எவனாவது ஆஃபர் பண்ணுறான்னா, ஏ சூப்பர் சூப்பர் தாங்க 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 அப்படின்னு நம்மளே வாங்கி சாப்பிடுவோம். யாருமே கொடுக்கலன்னா அதை திருடியாவது சாப்பிடுவோம். ஸோ பாவத்தின் மேலே உள்ள அந்த ஈர்ப்பு, அந்த காதல், காதல்னு சொல்லுவோம், காதல் நல்ல வார்த்தை. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எனக்கு நல்லா புரியும். அதனால ஸோ பாவத்தின் மேலே அந்த காதல் இருந்துச்சு, நம்ம பாவத்தில் வாழ்ந்துட்டு இருந்தோம். நமக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்குற அந்த ஒரு இதே கிடையாது, that inability. அது வந்து ஸோ நம்ம அந்த செத்த போனத்துலேருந்து ஆண்டவர் உயிர் கொடுக்கும்போது we are alive to God. நம்ம வந்து ஆண்டவரை நோக்கி பார்க்குற அந்த ஒரு எபிலிட்டி அப்போ தான் நமக்கு கிடைக்கும். That is the grace of God, that is the doctrine of grace. கிருபையின் உபதேசம். நம்ம ஏதோ நோக்கி பார்க்கறதுனால ஆண்டவர் நம்மளை பார்த்தாரு, நோ. கிருபையின் உபதேசம் ஆண்டவர் என்ன நோக்கி பார்த்தாரு, அவர் எனக்கு உயிர் கொடுத்தாரு, அதனால நான் அவரை பார்க்குறேன், அவருக்காண்டி நான் ஓடுறேன். அப்போ விழுந்தாலும் அவர் என்னை எழுப்பி விடுவாரு. கடைசியில் அவர் நிமித்தம், it is by the grace of God. So பிலிப்பியர் 1:6 நினைக்கிறேன், இங்கிலீஷ்ல சூப்பராக இருக்கும். He who has begun a good work will finish it, will perfect it. So செத்து கிடந்த என்ன எழுப்பி விட்டது அவர் தான், லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறது அவர் தான், நித்தியத்துல என்ன கரை சேர்க்கிறது அவர் தான். It is the doctrine of grace. இதுதான் கிருபையின் உபதேசம். ஸோ இப்போ இந்த கள்ள கிருபை உபதேசம் என்னது அப்படின்னா, அதான் ஆண்டவர் கிருபை கொடுத்துட்டார்ல, நீ எதுக்கு திருப்பி ஆண்டவர் பிரியமா நடக்கணும், அவருடைய கட்டளைகள் எல்லாம் எதுக்கு கீழ்ப்படியணும், அப்படி போக வேண்டியதானே அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தியாலஜிக்கல் டேர்ம்ஸ்ல நான் சொல்றேன், justified, you are justified. So அதான் ஆண்டவருடைய ரைச்சஸ்னஸ் இருக்குல்ல, நீதி இருக்குல்ல உனக்கு, உன்னுடைய நீதி உனக்கு எதுக்கு தேவை அப்படின்னு சொல்றவங்க தான் இவங்கெல்லாம். இவங்களுக்கு வந்து காஸ்பல்னா என்னன்னே தெரியாது. Just they want to sin, so they have an excuse of grace. So சொல்ல போனால் அவங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசை, ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தேவை. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா தான் ஒன்றும் ஆகாதுல்ல, பறவையும் சாப்பிட்டா என்ன, அவங்களுடைய ஹார்ட் இன்னும் சேஞ்சே ஆயிருக்காது, அவங்க ரட்சிக்கப்படவே பட்டிருக்கவே மாட்டாங்க. They are still corpse. So அவங்க வந்து இன்னும் போனாம தான் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஆண்டவரால் இன்னும் உயிர்த்தெழல் படலை. So they are not saved still.
ஸோ ஃபஸ்ட்டு கிருபை உபதேசம், கள்ள கிருபை உபதேசம்ன்றது அந்த வீடியோவில் வந்துச்சுல, அது கள்ள கிருபை உபதேசம், அதுதான் இது. ஸோ இதை நான் இன்னும் ஒரு இல்லஸ்ட்ரேஷன் மூலமாக நான் வந்து சொல்கிறேன். என்னடா வளவலன்னு கிறுக்க மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எடிட் பண்ண முடிஞ்சா எடிட் பண்ணுறேன், அது கஷ்டம், சரி விடுங்க, என் வாய் எப்படி என்ன பண்ணுறது. இப்போ நீங்கள் இப்போ சின்னுங்கிறது பாவங்கிறது கட்டளை, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். 1 யோவான் 5:3 நினைக்கிறேன். சாரி, நினைக்கிறேன் நினைக்கிறேன்லாம் கிடையாது, 1 யோவான்ல இருக்கு, தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கும். ஸோ அதுதான் இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டார். அதுக்காண்டி தான் நம்மளுடைய பாவத்தின் விளைவாக, நம்மளுடைய பாவத்தினால வர்ற அந்த பனிஷ்மெண்ட்டை இயேசப்பா சிலுவையில் அறையப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டார். ஸோ இப்போ நான் பாவம் செய்கிறேன்னா ஆல்ரெடி ஆண்டவர் மறிச்சிட்டாரு. ஸோ இன்னைக்கு செய்கிற பாவமாக இருக்கட்டும், நாளைக்கு செய்கிற பாவமாக இருக்கட்டும், எல்லாமே அதனால அந்த பனிஷ்மெண்ட் வந்து எடுக்கப்பட்டுரும். அதான் ரோமர் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும், கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை அப்படின்னு, no condemnation in Christ Jesus. So இப்போ நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும்னா, இப்போ இந்த ஆன்டி நாமினலிசம் அப்படிங்கிறது லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அதை வந்து லைசன்ஸாக எடுக்கிறது, கிரேஸை வந்து லைசன்ஸாக எடுத்து பண்ணுறது. இன்னொரு எக்ஸ்ட்ரீமும் இருக்குது. ஸோ இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்னதுன்னா, we are earning grace. நான் செய்யணும், நான் வந்து டெய்லி பைபிள் படிக்கிறேன், நான் வந்து இப்படி பண்றேன், நான் வந்து பரிசுத்தமாக வாழ்றேன், நான் வந்து அதனால எனக்கு வந்து ஆண்டவர் கிருபை கொடுக்குறார், அதனால நான் வந்து பரிசுத்தமாக்கப்படுறேன், பரிசுத்தமாக நான் அதனால நீதிமானாக்கப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறது தான் லீகலிஸ்டிக் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க, லீகலிசம். ஸோ நம்ம லைசன்சிஸ்டாகவும் இருக்கக்கூடாது, லீகலிஸ்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டுமே கள்ள கிருபை உபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கள்ள கிருபை உபதேசங்கிறது ஆன்டிநாமினலிசம். ஸோ லைசன்ஸை மட்டும் தான் மீன் பண்ணுவாங்க. ஆனால் it is லீகலிசமுமே ஒரு வந்து கள்ள உபதேசம் தான். ஸோ லீகலிசம் அது வந்து நான் லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ அப்போ நம்ம வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். பேலன்ஸ்டாக இருக்கணும்னு இல்லை, பேலன்ஸ் தான் பிப்ளிக்கல், பேலன்ஸ்டாக இருக்கிறது தான் சத்தியம். So that is love. So balance, இந்த எக்ஸ்ட்ரீம் ஒன்று இருக்குது, இந்த எக்ஸ்ட்ரீம் ஒன்று இருக்குது, நடுவில் லவ் இருக்குது. ஸோ இது வந்து லைசன்ஸ், இது வந்து லவ், இது வந்து லவ்வுக்கு இப்படி வச்சுக்கலாம், இதுதான் லவ். இங்கே வந்து legalism. So Bible agape love. So தேவனுடைய அன்பு வந்து கிருபையான அன்பு, வேற லெவல் அன்பு, அது வந்து லவ். ஸோ இப்போ நான் என்னுடைய கான்டெக்ஸ்டில் நான் வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், அதனால உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ இப்போ நான் ஒரு தப்பு பண்ணுறேன், ஏதாவது ஒரு தப்பு. இப்போது உதாரணத்துக்கு நான் வந்து சிகரெட் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. சிகரெட் அடிக்கிறேன். ஸோ சிகரெட் அடிக்கிறதுக்கு பனிஷ்மெண்ட் என்னதுன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒய்ஃப், என்னுடைய ஒய்ஃப், ரொம்ப பிடிச்ச ஒய்ஃப்னா நிறைய ஒய்ஃப் இருக்குது, எனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்கு. ஸோ அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது நான் சிகரெட் பிடிக்கிறனால அந்த பனிஷ்மெண்ட் என்னதுன்னா, என் ஒய்ஃப் வந்து நிறைய பேர் கத்தம் பண்ணுறாங்கன்னு நினச்சி, கத்தம் பண்ணுறாங்கன்னா ரேப் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. So that is a punishment. So சும்மா நம்மளுடைய மைண்டுக்கு புரிஞ்சு, நான் இப்படி தான் இதை புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் அதை சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஸ்மோக் பண்ணும்போது எவ்ரி டைம் நான் வந்து ஒரு ஒரு ஸ்மோக் பண்ணும்போது என் ஒய்ஃப் வந்து எனக்காண்டி ரேப் பண்ண போகிறேன். ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நமக்கு அப்போ தான் மண்டையில் ஏறும். ஸோ எனக்கு அப்படி தான் ஏறிச்சு, அதனால நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த வாட்டி நான் சிகரெட் பற்ற வைக்கும்போது எனக்கு தெரியும் என் ஒய்ஃபை வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னுடைய இதில் எனக்கு ஒன்றுமே ஆகாது. That is the grace. So என் பொண்டாட்டி எனக்காண்டி ட்ரை பண்ண போகிறேன். But if I love my wife, I will not smoke. Even though I want to smoke, I have a desire to smoke. So எனக்கு வந்து ஸ்மோக்கிங் ரொம்ப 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 பிடிக்கும், எனக்கு அது பண்ணாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு இருந்தாலும் நான் என் மனைவியை நேசிச்சேன்னா நான் அதை பண்ண மாட்டேன். ஸோ இதே தான் ஒன்று சின், it's like smoking, அதை வச்சுக்கோங்க. So if I love Christ, if I love God, ஆண்டவர் எனக்காண்டி வந்து என்னுடைய பாவத்துக்காண்டி, ஸோ நான் சிகரெட் பிடிச்சேன், என்னுடைய பாவத்துக்காண்டி அவர் சிலுவையில் அறையப்படுறாரு. ஸோ நான் if I love Christ, if I love Jesus, God himself, I will not sin. So இதுதான் லவ்னால நம்ம பாவம் செய்யாமல் இருக்கணும். லவ்னால, அந்த லவ் தான் மெயின் மோட்டிவாக இருக்கும். நம்ம மண்டையில லைசன்ஸும் இருக்கக்கூடாது, லீகலிசமும் இருக்கக்கூடாது. லீகலிசம் என்னதுன்னா, நான் நிறைய இது பண்ணுறேன், அதனால அவர் சிலுவையில் அறையப்படுறார், எனக்காண்டி அவர் அறையப்படுறார், அதுவுமே கள்ள உபதேசம். ஸோ அது கொஞ்சம் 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 கஷ்டமாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது. ஸோ இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். So if you are that will broke you. எப்படி சொல்கிறது, நம்மளை நொறுக்கும், நம்மளுடைய பாவங்கள் வந்து நம்மளை நொறுக்கும், நொறுக்கி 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 பாவம் செய்யவே மாட்டோம்னு தான் சொல்ல முடியாது. நான் அப்பப்போ நம்ம அப்பப்போ சொல்லுவோம். ஸோ பாவங்கிறது எப்படி, உபச்சாரம் தான் பாவம், அதெல்லாம் பாவம், சின்ன அவிசுவாசம் கூட பாவம் தான் ஆண்டவருடைய கண்ணில். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஸோ மெயினாக நான் சொல்ல வர்றது வந்து இது கள்ள கிருபை உபதேசம், கிருபை உபதேசம் கிடையாது. கிருபை உபதேசங்கிறது love of God and grace of God alone. Thank you. லாஸ்ட்டாக உண்மையான கிருபை உபதேசத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, you can listen to, நான் நிறைய பேர் சொல்லுவேன், RC Sproul, John MacArthur, Paul Washer. So அந்த மாதிரி நிறைய பேர் உண்மையான கிருபை உபதேசத்தை பிரசங்கிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ உண்மையான கிருபை உபதேசம்னோடனே கிருபை உபதேசமே தப்பு, நீ இதில் உண்மையை வேற சொல்றியா அப்படின்னீங்கன்னா, you are not correct in your biblical standard. So கிருபை உபதேசம் is biblical and it is historical and it is the truth, true doctrine. So ரொம்ப இது பண்ணுறாங்க, கிருபை உபதேசமே தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா, I will give you more. Charles Spurgeon is a Charles ஸ்பர்ஜன்ங்கிறது அவர் கிருபை உபதேசத்தை உள்ளவர் தான். அடுத்து ஹட்சன் டெய்லர் கிருபை உபதேசம், வில்லியம் கேரி கிருபை உபதேசம், John Knox, John Calvin, Martin Luther. So அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ கிருபை உபதேசம் தவறு கிடையாது, கிருபை உபதேசம் கள்ள உபதேசம் கிடையாது. கள்ள கிருபை உபதேசம் இருக்குது, ஆனால் கிருபை உபதேசம் கள்ள உபதேசம் இல்லை. சரியா? It is ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னால் நம்ம ரிசர்ச் பண்ணணும். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக என்ன நடந்திருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். சும்மா நம்ம கண்ணுக்கு என்ன தோணுது, எனக்கு என்ன தோணுது, எனக்கு என்ன தோணுது, இது தப்பு இது தப்பு அப்படின்னு நம்ம வந்து நியாயம் தீர்க்கிறதுக்கு நம்ம யாருமே கிடையாது. So we all are saved by grace alone. கிருபையினால் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ மூச்சு விட்டு இருக்கோம். எனக்கு சளி பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். But our standards will should be the biblical standards. So பைபிளை ஆதாரமாக வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளே நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கணும். பைபிள் ஸ்டாண்டர்ட்ஸில் நான் எப்படி இருக்கிறேன், அடுத்தவங்களை பார்க்கணும். Okay, tata, good night.